The voice of Wowley. ஒரு வழியா நான் எதிர்பார்த்த காலேஜிலே எனக்கு சீட்டு கிடச்சிது. நானும் காலேஜுக்கு போனோமா, ஃப்ரெண்ட்ஸு கூட ஊர் சுற்றினோமா, லைஃப் என்ஜாய் பண்ணோமா, ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதையெல்லாம் இடித்து தரமட்டமாக்கிட்டு அந்த பாலாக போன நோய் வந்துச்சு. அதுதாங்க அந்த இளமை பருவத்தில் எல்லாருக்கும் வர நோய் தான். அதுக்கு தான் மருந்து என்ன கண்டுபிடிக்கலையே. அதாங்க லவ். அது எப்படி வந்துச்சு, யாரால் வந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன் வாங்க. காலேஜோட முதல் நாள் நான் கிளாஸுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போது அவள் வந்துட்டு இருந்தா. திடீர்னு கிளாஸ்குள்ளே போயிட்டா. ஆச்சரியம் என்னன்னா, நானும் அதே கிளாஸ் தான். அதுவும் என் பக்கத்துலேயே உக்காந்துருந்தா. விளையாட்டுத்தனமாக பேனா பென்சில் வாங்குற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிட்டேன். அப்படியே எங்கள் நட்பு தொடர்ந்துச்சு. ஃபோன் நம்பர் வாங்கி பேசுகிற அளவுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னா பார்த்துக்கிறங்களேன். ஒரு வழியாக காலமும் ஓடுச்சு. செகண்ட் இயர் செமஸ்டர் லீவும் வந்துச்சு. 10 நாள் தாங்க லீவு. அதுக்கு உக்காந்துட்டு அழுதுட்டு இருந்தா. நான் என்னாச்சுன்னு கேட்டேன். பொசுக்குன்னு லவ் யூன்னு சொல்லிட்டா. என்னன்னு கேட்டது ஒரு குத்தமாங்க. நான் எதுவும் சொல்லாமல் வீட்டுக்கு போயிட்டேன். 10 நாளாக ஃபோனே வரலை. 10 நாளுக்கு அப்புறம் காலேஜுக்கு போனேன். ஆனால் அவ என்கிட்ட பேசவே இல்லை. நான் என்னன்னு கேட்குறேன், பதிலும் சொல்லலை. அன்னைக்கு ஃபுல்லாக என்கிட்ட பேசவே இல்லை. வீட்டுக்கு போய் கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணுறா, ஆனால் பேச மாட்டேங்கிறா. அப்புறம் கட் பண்ணுறா. மறுபடியும் கால் பண்ணுறேன், மறுபடியும் அட்டன் பண்ணுறா, ஆனால் பேச மாட்டேங்கிறா. அப்புறம் கட் பண்ணிடுறா. அப்புறம் திரும்ப கால் பண்ணி நான் லவ் யூன்னு சொன்னேங்க. அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பித்தா. செகண்ட் இயர் லாஸ்ட்ல இருந்து ஃபைனல் இயர் ஃபுல்லாக நாங்கள் காதலிச்சோம். காலேஜோட கடைசி நாள் வந்தது. ஆனால் அவள் அன்னைக்கு காலேஜுக்கு வரல. நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் அட்டன் பண்ணலை. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியாமல் குழம்பி போய் நின்றுட்டு இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு வருண் வேக வேகமாக என்னை பார்த்து வந்தான். வந்தவன், டேய் உனக்கு விஷயம் தெரியுமா, உன்னோட லவ்வர் தங்கத்துக்கு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணமா அப்படின்னு.
அவன் சொன்ன செய்தியை கேட்டு எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் நேரடியாக தங்கம் வீட்டுக்கே போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் என்னால் அவளை பார்க்கவே முடியல. அவளை பார்க்க முடியலைங்கிற விரக்தியில் நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனாலும் அவ நினப்பாவே இருந்துச்சு. கால் பண்ணி பார்த்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப். சோகத்தில் இருந்த எனக்கு அப்போ ஒரு கவிதை எழுதலான்னு தோணுச்சு. நான் எழுத ஆரம்பித்தேன். அது என்னன்னா, உன்னை மேகங்களில் தேடினேனடி நிலவே, காணவில்லை. இன்று ஏன் என் வானையே திருட பார்க்கிறாய்? டாட் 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 அப்படின்னு நான் எழுதி முடித்தேன். அப்போதான் எனக்கு ஒரு மெசேஜ் வருது. இந்த நம்பர் யாருன்னு தெரியல. ஓகேன்னு ஓப்பன் பண்ணேன். அதில் இருந்த மெசேஜ் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. அது என்னன்னா, தங்கத்தை பற்றின முக்கியமான விஷயம் ஒன்று உன் கூட பேசணும், இப்படிக்கு ராமு அப்படின்னு இருந்துச்சு. அடுத்த மெசேஜில் ஒரு லொக்கேஷன் அண்டு டைமும் வந்துச்சு. யார் இந்த ராமு? தங்கத்துக்கு என்ன ஆச்சு? அது என்ன விஷயமா இருக்கும்? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. சரி வாங்க, அதை அடுத்த பாட்டில் பார்க்கலாம்.